இருக்கு. இந்த வாரம் தரமான சம்பவம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தோட எண்டுல இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு பெரிய தலைக்கட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா இந்த நாமினேஷன் லிஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் டஃபா தான் வரும். ஏன்னா சேதனை ஒரு ரெண்டு வேலையை பார்த்து விட்டார். ஓகேவா? சேதனை ஒரு ரெண்டு வேலையை பார்த்து விட்டாப்ல. இந்த ரெண்டு வேலைகள்னால நாளைக்கு இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது மாறப்போகுது. ஒன்னு, நேத்து சேதனை வீட்டுக்குள்ள பல பேருக்கான உண்மை முகத்தை ஓப்பனா உடைச்சு விட்டாப்ல. இவங்கவங்க இப்படி இப்படி பேசியிருக்காங்க, இவங்கவங்க இப்படிலாம் பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்க, இவங்கவங்க இப்படி உங்க பின்னாடி இப்படிலாம் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல பேருக்கான உண்மை முகத்தை உடைச்சிருக்காங்க. ரெண்டாவது, சேதனை இன்னைக்கு இந்த நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்களா அந்த வீட்டுக்குள்ள, அந்த விஷயத்தை எடுத்து பேசுறாங்க. இந்த நாமினேஷன் டிஸ்கஸ் இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, அது என்ன நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றீங்க, இந்த மாதிரி வேலைகளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பா எபிசோட்ல தட்டி வச்சிருவாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நாளைக்கு கண்டிப்பா நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, ஓரளவு டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஓப்பனா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா இத்தனை நாட்கள் ஓப்பனா உட்காந்து நீ அவங்களுக்கு குத்து நான் இவங்களுக்கு குத்துறேன்னு சொல்லிட்டு ஓட்டுகளை கவுண்ட் பண்ணி ரீசன்ஸை மாத்தி மாத்தி ஷேர் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கண்டிப்பா இருக்காது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வீட்டுக்குள்ள வன்மத்துல மட்டுமே ஓட்டுகள் விழும். ஏன்னா பல விஷயங்களை ஓப்பனா உடைச்சிருக்காங்கல்ல, பிரச்சனை பத்தி, சாண்ட்ரா பத்தி, திவ்யா பத்தி, இந்த மாதிரி ஆட்களை பத்தியான விஷயங்களை உடைச்சதுனால வீட்டுக்குள்ள பல பேர் வன்மத்துல சுத்திட்டு இருக்காங்க. சோ வன்மம் வந்து அவங்க கண்ணை மறைச்சு மிச்சர் போட்டியாளர்லாம் விட்டுருவாங்க. மிச்சர் போட்டியாளர்லாம் விட்டு பெரிய பெரிய தலைக்கட்டுகள் மேல மட்டும்தான் ஓட்டுகள் வரும். அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 பேர் நாமினேஷன்ல வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள மொத்தம் 15 பேர் இருக்காங்க. 15 பேர்ல ஒருத்தர் கேப்டன் ஆயிருவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பிரஜன் அவர்கள் தான் கேப்டன் சொல்லிட்டு இருக்காங்க. பட் கன்ஃபார்ம் இல்ல, நான் ஓப்பனா சொல்றேன், கன்ஃபார்ம் இல்ல. பிரஜன் தான் கேப்டன் ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு காமு மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் பிரஜனை கேப்டனா இப்போதைக்கு வச்சிருக்கேன். ஓகேவா? ஏன்னா பிரஜன் தான் சொல்லிட்டு ஒரு சைடு நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க, பட் கன்ஃபார்ம் இல்ல. அந்த வகையில பிரஜன் அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும்னு சொல்லி வச்சிடலாம். ஓகேவா? சோ பிரஜனை தூக்கி தனியா வச்சிடலாம். அப்ப வீட்டுக்குள்ள மொத்தம் 14 பேர் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல போவாங்க. இந்த 14 பேர்ல 7 பேர் நாமினேஷன்ல வர வாய்ப்பு இருக்கு. இந்த 7 பேருக்குமே வன்ம குத்து தான் விழ வாய்ப்பு இருக்கு. அந்த 7 பேர் யார் யார் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன், ஃபுல் நாமினேஷன் இருக்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றோம்னா, ஆமா 50 நாள் வந்தாச்சு இல்ல, பிக் பாஸோட பாதி கடந்தாச்சு. அப்படி இருக்கும்போது ஃபுல் நாமினேஷன் வைக்கலன்னா சரிப்பட்டு வராது. சோ ஃபுல் நாமினேஷன் இருக்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஃபுல் நாமினேஷன் வச்சாங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். யார் அந்த டைட்டில் வின்னர் அப்படிங்கறத நம்ம ஓப்பனா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தான் நான் வெயிட் பண்றேன். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது இருக்கான்னு தெரியல, அது நம்ம நாளைக்கு காலையில பார்த்தா தான் தெரியும். அந்த வகையில நாமினேஷன் ப்ராசஸ் நடந்துச்சுன்னா 7 பேர் தான் அந்த நாமினேஷனுக்குள்ள வருவாங்க. யார் யார் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க ஹைப்பை தட்டி விட்டுருங்க. ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாமா? அந்த 7 பேர் யார்? இதுல நான் பிரஜனை வந்து கேப்டனா மாத்திட்டேன். ஓகேவா? ஏன்னா பிரஜன் தான் கேப்டன் கேப்டன் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் இப்போதைக்கு நான் பிரஜனை கேப்டன் ஆக்கி வச்சுட்டேன். அதனால பிரஜன் தப்பிச்சிட்டார். ஒருவேளை பிரஜன் கேப்டன் ஆகலனா கண்டிப்பா பிரஜன் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல வந்துருவாரு. ஏன்னா வீட்டுக்குள்ள பூரா பையில வன்மத்துல இருக்கான், குத்தி மலர்த்திடுவான். அவர் கேப்டன் ஆனாலும் சரி கேப்டன் ஆகலனாலும் சரி அவருக்கு அடி அடிதான். இந்த வாரம் கண்டிப்பா அடி விழும். அந்த வகையில அந்த 7 பேர் யாருன்னா, முதல் இடத்துல பாரு இருப்பாங்க. ஏன்னா பாரு வீட்டுக்குள்ள ரொம்ப எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க ப்ரோ. இப்போ நேத்துல அந்த எஃப்ஜே ஆப்போசிட்ல பண்ண விஷயம் ரொம்ப தப்பு. அவன் அவங்க அம்மா அப்பா பத்தி பேசுனதுல கோவப்பட்டு உட்கார்ந்துருக்கான், கோவப்படுறான், வார்த்தைகள் விடுறான், என்னமோ பண்றான். அது அவனுக்கான கோவம். நீ யாருமா அவங்க அண்ணனுக்கு சிங்கி தட்டிட்டு அவனை போய் ஏத்தி விட்டுட்டு இருக்க? நீ யார் மொத? நீ எதுக்கு அதுல போய் சிங்கி தட்டிட்டு இருக்க? சிங்கி தட்டிட்டு அவன் இப்படி வார்த்தை விடுறான் சார், இப்படி கோவப்படுறான் சார், இப்படி துள்ளிட்டு இருக்கான் சார்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்கேன். ஓகே, ஒரு சக போட்டியாளரா நீ கேட்க இல்லைன்னு சொல்ல, கேட்கறதுக்கு ஒரு இது இருக்குல்ல சார். அவன் கோவப்படுறான் சார், சார் அவன் ஒரு மாதிரி துள்ளிட்டு இருக்கான் சார், சார் ஒரு மாதிரி அவன் வெறுப்பாயிட்டான் சார், இப்படி சொல்றதுக்கும் சார் அவன் ஒரு மாதிரி துள்ளிட்டு இருக்கான் சார், இப்படி வார்த்தையை விட்டுட்டு இருக்கான் சார், ஏதோ பிரச்சனை அடிக்க போறானா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான் சார்னு சொல்லிட்டு இப்படி நீங்க கோத்து விடுறது ரொம்ப தப்பு இல்லை. ஏன்னா நேற்று அக்கா அப்படிதான் கோத்து விட்டாங்க. நேற்று அக்கா அப்படிதான் பக்காவா கோத்து விட்டாங்க. அதனால தான் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகி நீ ஏத்தி விடாதம்மா, சும்மா கோத்து விட்டுட்டு இருக்காதுன்னு சொல்லி கடுப்பானாங்க. அந்த வகையில கண்டிப்பா பாரு நாமினேஷன்ல இருப்பாங்க. பாரு வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி ஃபுல் நாமினேஷன் ஆயிருவாங்க போல. 15 வாரங்களா 14 வாரங்களான்னு தெரியல. பட் என்னோட கெஸ் 12 இல்ல 13 வாரம் தான் பாரு நான் வச்சிருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுல பாரு அவர்கள் கண்டிப்பா நாமினேஷன்ல வந்துருவாங்க. அடுத்த சாண்ட்ரா கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா சாண்ட்ரா அந்த வீட்டுக்குள்ள விட்ட வார்த்தைகள் அப்படி டிராமா குயின். எனக்கு தெரிஞ்சு நான் சாண்ட்ராக்கு டிராமா குயின் பேர் வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நடிப்பு அரக்கி, நடிப்பு கிறுக்கி இதெல்லாம் ஆல்ரெடி வேற யாரோ வாங்கிட்டு போயிட்டாங்க. அக்காவுக்கு பேசாம டிராமா குயின் வைக்கலான்னு இருக்கேன். ஸோ சாண்ட்ரா அவர்கள் கண்டிப்பா அந்த நாமினேஷன்ல இருப்பாங்க. ஏன்னா அக்கா பண்ண சம்பவம் அப்படி வீட்டுக்குள்ள தேவையில்லாம நிறைய வார்த்தைகளை விட்டு பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டு, புள்ளி பண்ணிக்கிட்டு, மார்க் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப கேவலமான வேலைகளை பார்த்துருக்காங்க. ஸோ அக்கா கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. அடுத்த திவ்யா கண்டிப்பா வருவாங்க. கண்டிப்பா திவ்யா நாமினேஷன்ல குத்துவாங்க. ஏன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் வேணா பாருங்க, நாளை காலைல வந்து ஃப்ரெஷ் ஆயிருவாங்க. நாளை காலைல உடம்பு அக்காவுக்கு சரியாயிரும். அப்படி துள்ளி குதிப்பாங்க, ஒரு மான் போல் துள்ளி குதிச்சு வீடு ஃபுல்லா சுத்தி வருவாங்க. அந்த வகையில கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து திவ்யாவுக்கு ஒரு குத்து போடுவாங்க. ஏன்னா திவ்யா பண்ண அட்டுழியம் அப்படி ஒரு தலைவலிக்கும் சொத்தோட பாலுக்கும் இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதுல அக்காவோட பஞ்சாயத்துக்காக அக்கா மேல ஒரு வன்ம குத்துளம். அடுத்த கனி அவர்களுக்கு ஒரு வன்ம குத்துளம். உங்களுக்கே தெரியும் கனி அவர்களுக்கு யார் அந்த வன்ம குத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த டாக்ஸிக் கேங் தான். பட் எனக்கு இந்த இடத்துல டாக்ஸிக் கேங் மேல இன்னும் நம்பிக்கை வரல. என்னதான் சேதனை இன்னைக்கு நாமினேஷன் நீங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாலும் இந்த பார்வை பொறுத்த வரைக்கும் அதை தான் போய் பண்ணுவாங்க. ஸோ பாரு கண்டிப்பா கூட்டு போய் எங்கேயா உட்காந்து இவங்களை போடலாம் அவங்கள போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பேசினாங்கன்னா கண்டிப்பா இவங்க மாத்தி மாத்தி குழப்பி போடுவாங்க. அப்படி பேசலன்னா கண்டிப்பா வன்ம குத்து மட்டும் தான் விழும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கனி அவர்களை நாமினேஷன்ல கொண்டு வந்துருவாங்க. அடுத்த விக்ரம் வன்ம குத்து தான், வன்ம குத்து வளைச்சு வளைச்சு குத்து அப்படின்னு மாதிரி வன்ம குத்தை போட்டு விக்ரம் அவர்களை நாமினேஷன்ல கொண்டு வந்துருவாங்க. அடுத்தது எஃப்ஜே கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பான். ஒரு சைடு பாரு குத்துவாங்க, இன்னொரு சைடு திவ்யா குத்துவாங்க. 2 ஓட்டுகளே உங்களுக்கு போதும். அதுக்கு மேலே ஒரு சில பேர் வீட்டில் குத்துவாங்க, அது வேற கதை. பட் இருந்தாலும் நமக்கு 2 ஓட்டுகள் கிடைச்சிது. அந்த வகையில் கண்டிப்பா நம்ம எஃப்ஜே அவர்கள் நாமினேஷன் வருவாப்ல. அடுத்ததா கடைசியா சுபிக்ஷா அவர்கள். சுபிக்ஷா ஏன் ப்ரோ அந்த நாமினேஷன் வராங்கன்னா, சுபிக்ஷா அந்த வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல ப்ரோ, சும்மா சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா பிரஜனுக்கு ஆப்போசிட்ல போய் ஏதோ கொஸ்டின் வைப்பாங்க. ஆல்ரெடி கொஸ்டின் வச்சாங்க ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், 3 டேஸா 2 டேஸ்க்கு முன்னாடி பிரஜனுக்கு ஆப்போசிட்ல போய் ஒரு கொஸ்டின் வச்சாங்க. நான் அன்னைக்கு ஒரு மாதிரி வேற மாதிரி ஆயிரும்னு சொன்னதுக்கு நான் த்ரெட் பண்றேன்னு சொல்லிட்டு என்ன வந்து டைரக்ட் நாமினேஷன் பண்ணீங்கல்ல, இப்போ நீங்க விக்ரம பார்த்து காலி பண்ணிடுவேன்னு சொன்னது மிரட்டுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா அன்னைக்கே கொஸ்டின் பண்ணிட்டாங்க. அந்த வகையில சுபிக்ஷா மேல நம்ம அவர் பேர் என்ன பிரஜன் வந்து கோவத்துல தான் இருப்பாப்ல. ஸோ கண்டிப்பா பிரஜன் வந்து சுபிக்ஷா நாமினேட் பண்ணுவாப்ல. இதுக்கிடையில வியானா ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்கு. மற்றபடி எல்லாரையும் விட்டுருவாங்க ப்ரோ, வேணா பாருங்க. மற்றபடி யாரையுமே இவங்க கண்டுக்க மாட்டாங்க, வன்ம குத்தம் மட்டும் போடுவாங்க. இதுல வியானா ஆட் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒருவேளை பிரஜன் வந்து கேப்டன் ஆகலைன்னா பிரஜன் உள்ள ஆட் ஆக வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி யாருமே பெருசா வரமாட்டாங்க. மற்றபடி எல்லாரும் மறந்துடுவாங்க. வன்ம குத்துக்களை மட்டுமே மனசுல வச்சு குத்து குத்துன்னு குத்தி இந்த நாமினேஷன் லிஸ்ட்டை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் என்னோட கெஸ்ட்ல Paru, Sandra, Divya, Kani, Vikram, FJ, Subiksha and ஆடானா ஒன்னு வியானா இல்லாட்டினா பிரஜன். அதாவது பிரஜன் கேப்டன் ஆகலைன்னா பிரஜன் கண்டிப்பா இதுக்குள்ள வருவாரு. ஸோ மேபி 8 பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை ஃபுல் நாமினேஷன் வச்சுட்டாங்கன்னா இப்படி வீட்டுக்குள்ள இருக்க 14 பேருமே நாமினேட் பா, 14 பேர்ல எனக்கு தெரிஞ்ச ஃபுல் நாமினேஷன் வச்சாங்கன்னா கேப்டனே தூக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன கதைன்னு தெரியல. அப்படி வச்சா கேப்டனை தூக்கி போடுவாங்களா? நம்ம கேப்டன் தூக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி சும்மா வச்சுப்போமே. ஒருவேளை 15 பேரை நாமினேஷன்ல கொண்டு வந்துட்டா யாரை 2 பேரை நீங்க வெளியே தூக்குவீங்க? ஒரு 2 பேரை தூக்குறதுக்கான பவர் உங்க கையில இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க தான் ஓட்டுகள் போட போறீங்க. அப்போ 15 பேருமே இந்த நாமினேஷனுக்குள்ள வந்தா யார் 2 பேரை வெளியே தூக்குவீங்க? கரெக்டா சூஸ் பண்ணுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி கண்டென்ட் இல்லாம ஒரு மாதிரி டல் அடிக்க ஆரம்பிக்குது. நல்லா கண்டென்ட் கொடுக்குற ஆட்கள் நீங்க வெளியே தூக்கிட்டீங்கன்னா வீடு போஞ்சிரும், ஓகேவா? அதனால கண்டென்ட் கொடுக்குற ஆட்களை விட்டுட்டு வீட்டுக்குள்ள இருக்க மிச்சரை தூக்குங்க. கண்டென்ட் கொடுக்காத ஆட்கள் அப்புறமா தூக்கிக்கலாம். அவங்களுக்கு நீங்க ஓட்டுகள் போடாம வச்சாலே போக போக பொறுமையா தூக்கிக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு 3-4 வாரங்கள் இருக்கு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வாரங்கள். அந்த 3 வாரங்கள் வைக்கிற டாஸ்க் எல்லாம் இவங்க விறுவிறுப்பா கொண்டு போனாங்கன்னா கடைசி 5 வாரங்கள் செமையா போகும். இல்ல வரப்போற அந்த 3 வாரத்தை இவங்க டல் அடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா கடைசி வாரங்கள் அப்படிங்கிறது படுத்துரும். ஏன்னா கடைசி 4 வாரம் சும்மா போயிடும் ப்ரோ. கடைசி 4 வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் ஃபுல்லா ஃபேமிலி ரவுண்டு, ஒரு வாரம் ஃபுல்லா பணப்பெட்டி, ஒரு வாரம் ஃபுல்லா டிக்கெட் ஃபினாலே, ஒரு வாரம் அந்த ஃபினாலே வீக், ஓகேவா? இவ்வளவுதான். அந்த 4 வாரம் சும்மா போயிடும். இப்போ இருக்க அந்த 3-4 வாரங்கள் மட்டும்தான் கேம்ஸே, ஓகேவா? இதுல இந்த 3 வாரங்கள் மட்டும் தான் கேமே இருக்கும். ஸோ எப்படி கொண்டு போக போறாங்க, என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, 15 பேர் நாமினேஷன் வந்தா யார் 2 பேரை தூக்குவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. காமு மாமாக்கு நல்ல சப்போர்ட் வருது. காமு மாமா, வினோத் இந்த 2 பேருமே நல்ல ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. பட் நாமினேஷனை சந்திக்கணும். கடந்த 3 வாரங்களா நாமினேஷனுக்குள்ள வரல. 2 வாரங்கள் நினைக்கிறேன், 2 வாரங்களா 3 வாரங்களா நாமினேஷனுக்குள்ள வரல. இப்படி வராமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஓட் பேங்க் வந்து டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் யாருக்கு டைட்டில் கொடுக்கலாம் கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.